புரட்சி தலைவர் அம்மாவுடைய பிறந்த தின விழா சீரும் சிறப்பான முறையிலே நடைபெற்று இந்த கூட்டத்தை நம்முடைய அருமை சகோதரர் விவேக்ராஜ் அவர்களும் அவருடைய தாயார் திருமதி மாவட்ட கழக துணை செயலாளர் திருமதி ஆசிமணி பாஸ்கர் அவர்களும் ஏற்பாடு செய்து நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் திருமதி கோகுலேந்திரா முன்னாள் அமைச்சர், அதே போன்று கழகத்துடைய அமைப்பு செயலாளர் திரு ராயபுரம் மனோ மற்றும் பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் பரமகுரு முகுந்தன் ஆகியோர் முன்னிலையிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் நடைபெற்றது. பொதுவாகவே திமுகவுக்கு எங்களுக்கு உள்ள ஒரு வித்தியாசமே, திமுக பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு ஸ்டாலின் அவருடைய, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்த தின விழா இன்னைக்கு அவங்களுடைய விழா பாத்தீங்கன்னா அவர் பெருமையா சொல்றாரு, நாங்க ஆடம்பரத்தையே விரும்புறது இல்லைன்னு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அங்கங்க பாத்தீங்கன்னா பிளக்ஸ், கட் அவுட்டு, சாலை மறித்து இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிறது, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா திமுக அகராதியில கொடியோடு வான அர்த்தம்னா தடியோடு வான அர்த்தம், கொடியோடு வானா தடியோடு வான அர்த்தம். அது வந்து புரிஞ்சுக்கணும்னு புரிஞ்சுப்பாங்க. கொடியோடு வாப்பா அப்படின்னாக்கா தடியோடு தான் வரணும்னு அர்த்தம். அதனால பிறந்தநாள் வந்து ஆடம்பரமா கொண்டாட மாட்டேன்னு சொன்னா ஆடம்பரமா கொண்டாடுங்கன்றது அர்த்தம். அது எப்படிப்பட்ட ஒரு, அதுக்கு ஓப்பனா சொல்லிட்டு போங்க, இந்த மாதிரி வந்து கொண்டாடுங்கன்றதுனாலயே அதுல வேற வந்து ஒரு பொய் வராது. அந்த மாதிரி வந்து ஒரு பொய்யை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறது தான் ஒரு எளிமையா இருக்கிற மனிதர் மாதிரி. இவர் பார்த்தா எளிமையா இருக்கிறவரு, அவர் உடை, அவர் அணிந்திருக்கின்ற இது ஷூல இருந்து கிளாஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு இயற்கைக்கு தான் வெளிச்சம். அதனால மக்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்து அதை பொய்ன்றது நிச்சயமா தெரிஞ்சிருக்காங்க. ஆனா மக்கள் எப்படி பார்த்து எப்படி கவலை எப்படி நினைச்சாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு கவலைன்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாலினை பொறுத்தவரையிலும் சரி, அவருடைய அந்த திட்டங்கள் சரி, இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு வெறுக்கின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த ஆட்சியோட செயல்பாடா நிச்சயமா இருந்துட்டு.
அடக்கினால் அடங்கி போக அதிமுக நாங்கள் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
எதுங்க அதுதான் நான் இப்ப இதுலயே சொன்னேன் நானு, எப்படிப்பட்ட அதாவது எங்களுடைய அந்த ஒரு ஒரு தைரியம், எங்களுடைய அந்த வீரம் 100%னா ஒரு 10% திமுக இருக்காது. அன்னைக்கு மானம் கெட்டு போய் இந்திரா காந்தி அம்மையார் வந்து அன்னைக்கு வந்து ஒரு உடன்பாடே வந்து திரு கருணாநிதி வச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு ஆளு பாதி பஸ் சீட் எடுத்துக்கோ, முதலமைச்சர் மட்டும் எனக்கு கொடுத்து போங்க. அப்ப வந்து யார் அடங்கி போனது? யார் அடங்கி போனது? காவிரி நதிநீர் விஷயத்துல உன் மேல சர்க்காரியா கமிஷன் வந்து பாயம், அதால வந்து விட்டு கொடுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வழக்கு போன விவசாயிகளை கூட அன்னைக்கு மிரட்டி வழக்கு போகாம செஞ்சு நம்முடைய உரிமை 25 TMC விட்டு கொடுத்தது யாரு? கச்சத்தீவு நம்முடைய ஆண்டாண்டு காலம் வந்து நம்முடைய மீனவ உரிமை, அதை விட்டு கொடுத்தது யாரு? சர்க்காரிய கமிஷன் வந்து. அப்புறம் 2G ஸ்பெக்ட்ரத்துல சிபிஐ மூலமா உங்க மேல நடவடிக்கை சொல்லிட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா அறிவாலயத்திலே வந்து மிரட்டுறப்ப சீட்டுக்கு பேரம் பேசி சீட்டை வந்து காங்கிரஸ்க்கு அதிகம் கொடுத்தது யாரு? அது மட்டும் இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அமெரிக்கால இருந்த காலகட்டத்துல தமிழ்நாடு ஃபுல்லா புரட்சி தலைவருக்கு ஆதரவு அதிமுக ஆட்சி அமையும் தெரிஞ்ச பிறகு உடனே ஒரு பல்டி கருணாநிதி. என்ன பல்டி? இந்த மாதிரி வந்து இது என்னுடைய அருமை நண்பர் 40 ஆண்டு கால நண்பர் திரும்பி வந்தா நான் வந்து எங்கிட்ட ஆட்சி கொடுத்துருங்க மக்கள், திரும்பி வந்து அவர்கிட்டயே நாங்க ஆட்சி கொடுத்துருவோம். இதை விட வந்து ஒரு அந்தர் பல்டி, ஒரு கோழைத்தனம், ஒரு கட்சி அடகி வைக்கிறது உலகத்திலேயே உண்டாது கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டையே வந்து உரிமைகள்லாம் விட்டு கொடுத்து ஒட்டுமொத்த பதவி சுகத்தை மட்டும் அனுபவிச்சு பதவிக்காக எதையுமே வந்து செய்யக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இவங்க போய் வந்து சொல்றதுன்றது ஒரு வேடிக்கையா இருக்கு, வினோதமா இருக்கிறது. மக்கள் வந்து கைகொட்டி சிரிப்பாங்க.
அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய அதிமுக நிலைப்பாடு என்ன?
அதே போல வந்து எமர்ஜென்சி காலத்துல பின்னு பின்னு பின்னாங்க. பின்னு பின்னு பின்னோன்னா இந்திரா காந்தி அம்மையார வந்து அது மதுரை வந்தோன்னு பாத்தீங்கன்னா அவங்க மேல கொலை முயற்சி, அவங்க அதுல கல்லு தச்சதுல ரத்தம் வந்தது. அந்த ரத்தத்தை எப்படியெல்லாம் வந்து கருணாநிதி கிண்டல் பண்ணிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் வந்து வரலாறுங்க இது. அதாவது இந்த வரலாறு வந்து ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது தெரியாத ஸ்டாலின் சொல்றதை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது அதை பத்தி பேச வேணாம்.
மாநில உரிமைக்காக திமுக அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க.
அனைத்து கட்சி கூட்டத்துல பாஜக வந்து பங்கேற்க
நீங்க என்ன மாதிரி விஷயம்லாம் சொல்ல போறீங்க? திமுகவோட இணைஞ்சு இந்த மாதிரி விஷயத்துல குரல் கொடுக்க அதிமுக தயாரா இருக்கா?
இல்ல ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து அதாவது வந்து 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து இந்த அரசு கூட்டியிருக்கு. அதுல வந்து அதிமுக கலந்து கொள்ளணும்னு சொல்லி பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. இப்ப தேதி என்ன 1, ஓ இதுக்குள்ள என்ன உங்களுக்கு அவசரம்? அதான் 5ஆம் தேதி யார் கலந்துக்கிறாரு பாருங்க. அப்புறம் வந்து என்ன கருத்துக்கள் வந்து நாங்க சொல்றோன்றது உங்களுக்கு தெரியதான் போகுது.
இருமொழி கொள்கை தான் வேணும் நீங்க உறுதியா சொல்றீங்க, திமுக அதான் சொல்லுது. ஆனா அதிமுக என்ன விஷயங்களை கையில எடுக்க போகுது? ஏன்னா மும்மொழி கொள்கையில மத்திய அரசு உறுதியா இருக்கு. அதிமுக சார்பா என்ன நடவடிக்கை எடுக்க போகுது?
நாங்க தான் சொல்லிட்டோமே, பேரறிஞர் அண்ணாவும் சரி, இதே புரட்சி தலைவரும் சரி, அதே போன்று நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியும் சரி, எல்லாமே வந்து என்ன புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் வழியை தான் இன்னைக்கு ஃபாலோ பண்றோம். இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை தான் வெற்றி பெற்றது.
இல்ல, திமுக சட்டங்களை பத்தி ஆர்ப்பாட்டத்தை கையில
மும்மொழி கொள்கை சரி, இல்லைங்க, மும்மொழி கொள்கை வந்து அது வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்ப வடநாடு தென்னாடுன்னு பார்த்தா வடக்கு தெற்குன்னு பாத்தீங்கன்னா தெற்குல தமிழ்நாடு இருமொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டது காரணமா ஆண்டாண்டு காலம் வந்து சக்சஸ் தான், அது வெற்றி பெற்றிருக்கு, தோல்வி இல்ல. கல்வி விகிதம் பாருங்க, நீங்க ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா 80% 90% மேல உயர் படிப்பு போறாங்க. இதே வடக்குல போறாங்களா? மும்மொழி கொள்கை திட்டத்தை அமல்படுத்துறதுனால போறது இல்லையே. இப்போ இங்க இருக்கிற அண்ணாமலை உங்க டிவிக்கு ஓனர் அவர் தானே அவரு, ஜனம் டிவிக்கு. அதனால அண்ணாமலை அவரே வந்து இருமொழி கொள்கை வந்து தானே ஃபர்ஸ்ட் வந்தாரு அவரு, மும்மொழி கொள்கை ஃபர்ஸ்ட் வந்தாரு அவரு. ஏங்க, necessity is the mother of invention. ஒரு தேவைதான் வந்து அந்த சூழ்நிலைக்கு மனிதனை தள்ளும். அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ உங்களுக்கு ஹிந்தி தேவைன்னா நீங்க கத்துட்டு போங்க, யார் உங்களை தடுக்கிறாங்க? யாரும் தடுக்கிறதுக்கு இல்லையே. உங்களுக்கு ஹிந்தி தேவைன்னா கத்துங்க, ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, அதுக்கு பணம் ஒதுக்குங்க, ஹிந்தி இது விரும்புறவங்க கத்துக்கலாம்னு சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு அதுல மாறுபடுறது. ஆனா ஒரு மொழியை அழிச்சு இன்னொரு மொழியை திணிக்காதீங்க, அதான் எங்க நிலைப்பாடு. அதாவது இருமொழி கொள்கை வந்து என்னோட உயிர் நிலைப்பாடுன்றத ஆண்டாண்டு காலமா சொல்லிட்டு வரோம். அதான் வெற்றி பெற்று தந்திருக்கு. அதான் நாளைக்கும் சரி.
மும்மொழி கொள்கையில ஹிந்தின்றது கட்டாயம் சொல்லல, இந்த மாற்று மொழியான நம்ம கத்துக்கலான்றத ஸ்டாண்டு. அதுல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஏங்க, முதல்ல வந்து அவங்க நான் என்ன சொல்றேன், பாடமொழி திட்டம் இருக்கு இல்லையா, சிபிஎஸ்சி, அதுல வந்து தமிழ் கொண்டு வருவாங்களா இவங்க?
ஹிந்தியில மட்டும் ஏன் சொல்றீங்க?
தமிழ் கொண்டு வர சொல்லுங்க. மும்மொழி நாங்க ஏத்துக்க மாட்டோம். தமிழ் கொண்டு வர்றதுக்கு உங்களால முடியாது. ஆனா இது வந்து ஒரு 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 கொல்லைப்புற வழியா வர்றது. இது என்னன்னா கொல்லைப்புற வழி, நேர் வழி கிடையாது. மும்மொழியில ஹிந்தி நினைக்காதீங்க, நீங்க எந்த மொழியா கத்துக்கன்னு சொல்லிட்டு அடுத்தது ஹிந்தி கொண்டு வருவாங்க. நீங்க நேர் வழி வந்தாலும் சரி, கொல்லைப்புற வழி வந்தாலும் சரி, எந்த வழியிலும் தமிழ்நாடு ஏத்துக்காது. இருமொழி கொள்கை தான் எங்க உயிர்.
சீமான் வழக்கு விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து கோர்ட்ல இருக்கு, அது குறித்து நான் எந்த கருத்தும் சொல்ல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட பேட்டியின் போது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தை வந்து காப்பாற்று, அதுதான் எங்களுடைய கருத்து. அதாவது விமர்சனங்கள் தவிர்த்திருக்கலாம். வேற என்ன இருக்கு?
சார், இப்போ வந்து அதிமுக அதாவது பாஜகவோட கூட்டணி இல்லைன்றனால இருமொழி கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? ஒருவேளை பாஜகவும் அதிமுக கூட்டணியில இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்?
அண்ணா சரி, அண்ணா காலத்திலேயே வந்து இருமொழி கொள்கையை நாங்க வந்து ஏத்துக்கிட்டோம், மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டோமா? புரட்சி தலைவர் காலத்துல மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டோமா? இருமொழி கொள்கை தானே. அம்மா காலத்துல இருமொழி கொள்கை தானே. ஆனா அம்மாவுக்கு பிறகு அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல இருமொழி கொள்கை தானே. சரி, கொள்கை எந்த காலத்துல திமுக போல விட்டு கொடுக்குற கட்சி கிடையாது. கொள்கையின் பக்கம் அது உயிரே போனாலும் நிலை நிற்கின்ற இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான்.